என்கிட்ட தான் இருக்கு.
வாங்க.
ஓய், போங்க, நாங்க தூங்க போறோம்.
ஃபைவ் மாஸ்டர்ன்றதே வரல ஸ்பார்க்கு. ஓய் கை க க க. 4 நம்பர் காலி. 4 நம்பர் பொச்சிங்கி
Please
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
எதுக்கு
recall me.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஓகே.
ஸ்பார்க்கு வா, போய் ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம்.
அந்த
ஸ்டாக் இருக்கு, ஏழு இருக்கு.
I got supplies.
777 கையால் குத்தணும். M4 இருக்குது, வேணா எடுத்துக்காங்க.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
சர்ப்ரைஸ் இருக்குது, surprise surprise surprise.
Surprise by surprise இல்லை சர்ப்ரைஸ். சரி, அது தலைன்னு சொல்லுவேன் நீ, நான் சொல்கிறேன்.
நான் சும்மா தான் சொன்னேன் அதில்.
Please recall me. Got it.
இல்லை, மெடிக்கெட் இருக்குது, வாங்க எடுத்துக்காங்க.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
மெடிக்கெட் நிறையவே இருக்குய்யா. சிரஞ்சு மட்டும் எடுத்துக்கிறேன் நான் போயிட்டு. எங்கே இருக்கு M4?
M4 அந்த பில்டிங்ல எல்லாம் மார்க் வச்சு எங்கே வந்து தேடுதீங்க?
நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன்.
ஆஹா, ஸ்பார்க் ப்ரோ எடுத்துட்டார், அதான் நான் பார்த்தேன்.
சரி சரி,
ப்ரோ வண்டி எடுத்துட்டு வாங்க போவோம்.
நான் போட்டை எடுத்துகிட்டு வரேன்.
Okay.
Okay பாய், வண்டி எடுத்துட்டு வாங்க பாய்.
நான் போயிட்டு இருக்கேன்.
Please recall me.
வண்டி எடுக்கிற அப்புறம்
Got it.
<laughs>
வா.
வாங்க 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 வாங்க.
சிரஞ்சு நீ எடுத்துட்டியா? இந்த சிரஞ்சு எடுக்கட்டா போயிட்டு வா.
வாங்க, நீங்க அப்படி போங்க, நான் பின்னாடி வரேன்.
I'm recalling a teammate. Thanks.
சர்க்கான் சிரஞ்சு நீ தானே மார்க் பண்ண?
சிரஞ்சு எது ப்ரோ? நான் எதையுமே மார்க் பண்ணல.
ஊசி. அப்ப அஜி தான் மார்க் பண்ண நினைக்கிறேன்.
இது
என்ன பண்ணலாம்?
நான் எடுத்துட்டேன். ஊசி நான் எடுத்துட்டேன்.
ஓ எடுக்கட்டா? சரி சரி, வச்சுக்கோ வச்சுக்கோ.
அந்த பாட்டு எடுங்க.
ஆ,
லூட்டு கொடுக்காக வந்திருக்கோம்னு நினச்சேன், ஒன்றுமே கொடுக்கல. நான் பேண்டேஜ் கொடுக்க வந்திருக்கு.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
Marked a vehicle.
இந்த பைக்கு வா. அவன் 4 நம்பர் ஏரியா வருவான். அவன் வரக்கூடாதுன்னு தான் பண்றானோ.
Get in the car.
பொச்சினைக்கு விடுங்க, அடித்து தூக்கும், தூள் கருப்போம். யாருக்கும் <laughs> யாருக்கும் ரீகால் கிடையாது.
அவன் சொல்றான் பாரு.
அந்த 77 அடிக்கணும் தலை.
கேம் விளையாடவே போர் அடிக்குது, இன்ட்ரெஸ்ட் இல்லை ப்ரோ. ஈவெண்ட் விட்டு இருந்த இன்ட்ரெஸ்டும் எடுத்துட்டான். சேர்த்து
ரெண்டு ஃபியோல் இருக்கு என்கிட்ட.
ப்ரோ ஹெல்த் கிட்டு என்கிட்ட இல்லையே ப்ரோ. ப்ரோ 4ஆம் நம்பர் ஹெல்த் கிட்டு கேட்குறான் ப்ரோ.
ஹெல்த் கிட் நான் போடுறேன். One
Wait.
கொஞ்சம் நிப்போட்டுனீங்கன்னா பறக்கிறது
Watch out. Marked a location.
bro, take in dicky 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 in dicky bro.
வாங்கிடலாம்.
Health kit launcher யாரோ போட்ட மாதிரி இருந்துச்சு.
Watch out.
By டிக்கி May by health
Watch out.
என்னதுப்பா?
ம், யாரோ இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்டாப் பண்ணுங்க ப்ரோ. एक மினிட்.
தமிழா Bro?
Verma.
ಯಾವ ಲ್ಯಾಂಗ್ವೇಜ್ ப்ரோ? கன்னடாவா தமிழ்னா?
Kannada Kannada.
யார் நம்பர் 4ஆ?
சரி ப்ரோ, சரி. ம்.
பரவாயில்லையே.
ಯಾಕೇನಾಯ್ತು? ಎನಿಮಿ தானா?
எவனோ ஒரு YouTuber.
No enemy bro.
Make இருந்தா சொல்லு spark.
Let's go.
Air drop அடிக்குமா உங்கள் Spark bro?
Let's go bro.
உங்கள் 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 ஏர் ட்ராப் என்கிட்ட தான் இருக்கு.
என்கிட்ட சப்ளைஸ் இருக்கு.
நாங்க அடிப்போம்.
எங்கே இருக்கீங்க? எப்படி எடுக்காமல் விட்டு போனானே?
பிரளயம் நடந்து போறது.
அதான் எனக்கும் தெரியல, நான் இருக்காதுன்னு நினைச்சேன். ஷாப்புக்கு போறாரு. இன்னும் கூட ஒரு 4 டோக்கன் இருந்தா கொஞ்சம் வசதியா இருக்கும். ஸ்கோப் ஏதாவது வாங்கிப்பேன்.
எனக்கு
ಮಸಾಲೆ ಪೊಡಿ ನೆಟ್ಟುಂಡು ಮಸಾಲೆ ಪೊಡಿ.
பறக்கிறது இல்லை, அதை தான் தேடுதேன்.
அவன் நான் எங்க போய் பொட்டியானு எனக்கே ஞாபகம் இல்லை. ஐயோ, அந்த கிடைக்குமா?
I got supplies.
வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லையா?
எடுத்துட்டியா?
என்ன இது கிடைக்கும்?
மேக் வேணும் மனுஷன், வேற ஒன்றும் இல்லை. மேக்
பலூன் மார்க் பண்ணி போட்டிருக்கேன், என்ன அர்த்தம்?
வர வர.
யாராவது ஸ்கோப் ஒரு 4 டோக்கன் தாங்கப்பா.
எடுத்தாச்சு. யாரோ எடுத்துட்டாங்க. அப்போ மார்க் பண்ண வேற இன்னொன்று இருந்துச்சுன்னா.
இன்னொரு பலூனு
ஒரு 4 டோக்கன் யார்ட்டையாவது இருக்கா?
Bro, let's go, let's go, let's go bro, let's go.
இன்னொரு பலூன் இருந்தால் சொல்லுங்கள், நான் தாரேன்.
Wait
Form up on me.
Wait ಮಾಡಿ ಬ್ರೋ, ಏನೂ ಇಲ್ಲ. ವೆಯ್ಟ್ ಮಾಡಿ, ವೆಯ್ಟ್ ಮಾಡಿ, ಏನಿಲ್ಲ. ಆ.
ಹೊಡೆದಿಸ್ಕೊಳ್ಳೋಣ ಬನ್ನಿ ಬ್ರೋ.
ಅಜೀವಾ.
ஐயா, என்கிட்ட பறக்கிறது இல்லை எனக்கு.
யார்கிட்டயும் இல்லையா? ஜாயின் பண்ணியா?
பறக்க வச்சு நம்ம ஒன்றும் பண்ண போறது இல்லை.
ஒரு வாட்டி பறக்கிறது எல்லாமே போட்டு தாக்கியிருப்போமா?
என்ன ஒரே மங்களம்.
ஞாபகம் இருக்கா?
எனக்கு ஞாபகம் தலை இந்த இடத்துல.
ஒரே இடத்துல போய் ஒரே டைம்ல அடி வாங்கணும்.
ஆ
ஓகே ஓகே.
பட்டா
Form up on me. Okay. Watch out.
Enemy வந்து வருவானுங்க.
ரோசாக்கு ரீகால்ல தான் ஆளு.
ஏய் பக்கி இருக்குங்க பாரு. அண்ணி வேணா எனிமி இருக்கான்னு நினைக்கிறேன்.
ரீகால் கிட்ட போயிருப்பான்.
Watch out.
ம், அதை சொன்னாங்களா?
இருக்கான் இருக்கான் இருக்கான், இந்த பில்டிங்ல இருக்கான். எங்க ஒரு வண்டி போகுது பாரு.
ரெண்டு ஏர் டிராப்பியா விடுங்க, நம்ம வண்டி தான். ஒருத்தன் வாரான், ஒருத்தன் வாரான், ஒருத்தன் வாரான்.
ஏத்து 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 ப்ரோ, ஓடி ப்ரோ, ஓடிடு ப்ரோ, ஓடிடு ப்ரோ.
தெளிவா தெளிவா கை வைங்க, கை வைங்க, கை வைங்க, கை வைங்க.
ஏய் இரு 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 ப்ரோ, ஸ்மோக் ஆச்சு ப்ரோ.
ಸ್ಮೋಕ್ ಇಲ್ಲ ಬ್ರೋ.
அது வெடிச்சிட்டு வெடிச்சிட்டு வெடிச்சிட்டு.
No smoke.
டே வாடா டே.
ಬೀಲೆ.
தலை எனக்கு கை வைங்க, மாடி போட்டுறாதீங்க, நல்லா இருப்பீங்க.
பக்கத்துல எனிமி.
ஏதோ புண்ணியத்துல இது கொஞ்சம் அசால்ட்டு.
வந்துட்டான் வந்துட்டான் வந்துட்டான்.
ப்ரோ டவர்ல ப்ரோ, டவர்ல ப்ரோ, டவர்ல டவர்ல ப்ரோ, டவர்ல.
ತಗೊಂಡು ಬರ್ಲಿ.
இரு இரு இரு.
கீழே போங்க, கீழே போங்க. ஏஎம்ஆர் வச்சிருக்கேன் ப்ரோ, டவர்ல ஆளு. கீழே போங்க.
Bro, revive me.
Ajith bro
Bro, revive me.
சரி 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 சரி.
தப்பிச்சிருப்பீங்க மேல.
Number 2. Number 2, revive me, revive me.
Wait ಮಾಡಿ ப்ரோ, வெயிட் ಮಾಡಿ ப்ரோ.
இந்த வாரம் அந்த வாரம் ப்ரோ, ஓப்பன்ல வாரம் பாருங்க, ஓப்பன்ல வாரம் பாருங்க.
எந்த பக்கம் தலை?
ಕವರಲ್ಲಿ ಬ್ರೋ.
டிகே ப்ரோ ஓப்பன்ல நான் வாரம் பாருங்க. அவன் தான்
ஏய் இங்க பாரு.
மார்க் பண்ணுங்க DK bro.
இரு.
ಬ್ರೋ, ರಿವೈವ್ ಮಾಡ್ಕೊಳ್ಳಿ. ನಂಬರ್ 2 ಇಲ್ಲಿ ಬನ್ನಿ ಬ್ರೋ, ಕವರಲ್ಲಿ ಇದ್ದೀನಿ.
Watch out.
ನನ್ನ ಹತ್ರ ಬರ್ತಾನೆ ಇರಿ.
Bro, number 2.
Smoke smoke smoke.
ಇರಿ ಬ್ರೋ ಒಂದ್ ನಿಮಿಷ.
Bro, number 2 ಕವರಲ್ಲಿ ಇದ್ದೀನಿ ಬ್ರೋ, ರಿವೈವ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೋಗ್ಬೋದಿತ್ತು ತಾನೆ?
ಬ್ರೋ ನೀನ್ ಕವರ್ ಅಲ್ಲಿ ಇದೆಯಾ? ಅಲ್ಲಿ ನೋಡು, ಓಪನ್ ಅಲ್ಲಿ ಮೇಲೆ AMR ಇಟ್ಕೊಂಡಿದ್ದಾನೆ, ಎಲ್ಲಿಂದ ಬರ್ತಾರೆ ಅಜಿ.
ಬ್ರೋ, ರಿವೈವ್ ಮಾಡ್ಕೊಂಡು ಹೊರ್ಟೋಗ್ಬೇಕು ಬ್ರೋ.
டீம் முடிஞ்சு, டீம் முடிஞ்சு, டீம் முடிஞ்சு. கை வைங்க, கை வைங்க.
Bro கை வை, கை வை ப்ரோ.
வா நீ.
நாலா நம்பர் கை வைங்க.
ನಂಬರ್ 3.
அஜி, ஐ அஜி வா, நீதான் வரணும்.
ஐயோ இது.
ப்ரோ நம்பர் 4 போங்க. நம்பர் 3 அஜித் ப்ரோ, நம்பர் 4க்கு கை வைங்க.
Thank you bro, thank you.
தப்பாக நினைக்காதீங்க தலை. நான் நீங்கள் இன்னும் நாக்கானது கவனிக்கலை.
நான் அப்பயே நாக்கு.
நான் ஒரு ஆள் இருக்குது ஒரு ஆள் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஐயோ சோன் வேறு வருது.
என்கிட்ட வா, என்கிட்ட வா சீக்கிரம்.
நம்பர் 4 ப்ரோ, வண்டி இருந்தால் தூக்கிட்டு வா ப்ரோ, அப்படியே ஏறி போயிடலாம்.
வேணாப்பா.
Awesome.
Wait bro.
வேணாப்பா, வேணாம்.
ப்ரோ ப்ரோ வண்டி கொண்டு வா, வண்டி கொண்டு வா ப்ரோ.
Wait wait bro, I need gun, I need gun.
Ajith bro நீ வண்டி எடு ப்ரோ. சார் இந்த ஜீப் எடுங்க, ஜீப்பு ஜீப்பு.
வர வர
யா என்ன அழுத்தி முடிச்சுட்டான் யா செத்த பையன்.
வாங்க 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 போ. என்னை பறக்கிறதுலாம் இல்லையா? ஐயோ வாங்க.
பொறுங்க ப்ரோ, பொறுங்க பொறுங்க பொறுங்க, பொறுமையா போங்க. ஓட் ஓட்.
வா ப்ரோ. வண்டி பஞ்சரா என்ன? வண்டி போமுக்கு.
Watch out.
வா ப்ரோ வா ப்ரோ.
ஒன் இப்போ வண்டியை மாத்துங்க, வண்டி பஞ்சர்னா வண்டியை மாத்துங்க.
Let's go, let's go, let's go.
அது வண்டி நல்லா தான் இருக்கு.
Air drop ಅಲ್ಲಿ ಗನ್ ಇರಬೇಕು ಬ್ರೋ ಅಲ್ಲಿ.
ஏழ்ரை வேண்டாம், ஏழ்ரை வேண்டாம் பை.
சரி அப்போ நீங்க ரெண்டு பேரும் போங்க ப்ரோ, ஒரு வண்டியை விட்டு போங்க. அவங்க அவரு லூட் அடிச்சுட்டு வரட்டும்.
ஏப்பா எவ்வளோ மெடிக்கெட் போட முடியுமோ போடுங்க.
Marked a location.
Ajith bro வண்டியை ஜோனுக்கு விடுங்க, ஜோனுக்கு வெளியே போயிட்டு இருக்கீங்க.
ம்
Bro enemy.
Watch out.
Bro go here, go here, go here.
Watch out. Watch out.
எங்கே கிடக்கான் சின்ன பையன்.
ப்ரோ சுத்தி போங்க ப்ரோ. அஜித் ப்ரோ சுத்தி போங்க அங்க. அதான் டாப் 10
அவங்ககிட்டயே
Bro go go.
வந்தாச்சுல, போங்க போய் அடிங்க, போங்க போங்க. அவன் கிட்ட நேரா போகாதீங்க
அவங்ககிட்ட
Watch out.
Bro, சுத்தி போங்கன்றேன்.
Bro let's go, let's go.
இந்த நேரா ஒரு மலை தெரியுதுல, மேல ஒரு ரிட்ஜ் தெரியுது பாருங்க, ரைட் சைடு லெஃப்ட் சைடு நேரா அந்த ரிட்ஜுக்கு மேல வண்டி விடுங்க.
ம்
Watch out.
Bro go here, go here.
நம்மளை அடித்தவனா இருக்கும்.
ಪೂರ ಜಿಂಜಾಯಿ ಉಪ್ಪ ಒಂದು ಸೋಫಾದ ಎಣ್ಣಿನ ಜಿಂಜಾಯಿ.
போட்டு போட்டு. இப்போ டிகே ப்ரோ வண்டி எடுத்துட்டு போங்க அங்கே. டிகே ப்ரோ வண்டி எடுத்துட்டு போங்க.
இங்கே இருக்கு.
நீங்க வண்டி ஓட்டுங்க டிகே ப்ரோ. போட்டு அவங்க அடிக்கடி நீங்க போங்க. யாராவது ஒருத்தரை கூப்பிட்டுட்டு போங்க. அப்போ அஜித் ப்ரோ வண்டியில ஏறுங்க, வண்டியில ஏறுங்க. போட்டு போட்டு போட்டு. இந்த ரிட்ஜில் ஃபர்ஸ்ட் ரிட்ஜில் வண்டியை விடுங்க. விட்டுருங்க விட்டுருங்க, வண்டியை விட்டுருங்க. போட்டு போட்டு போட்டு. உள்ளதான் இருக்கான் ப்ரோ. ஒருத்தனை தான் ப்ரோ அவர் அடிச்சாரு.
ஓடிட்டான் ஓடிட்டான், ஒருத்தன் ஓடிட்டான்.
ஓடிட்டான் ப்ரோ, ஓடிட்டான்.
ஐயோ
அந்த போட்டான். அம்மா எங்க தெரியும்?
வரணுமா ப்ரோ?
நேரா நேரா அந்த சைடு ரிட்ஜு.
ಹಾ ಬ್ರೋ, ಹಾ bro, come bro யார்.
கஷ்டம் கஷ்டம். அங்கேருந்து அடி கஷ்டம் ப்ரோ. அங்கே வர்றது கஷ்டம். அவன் லைஃப்ல அடிச்சுட்டான்.
சரி, கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சா. பின்னாடி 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 வீட்டில்.
அடிங்க அடிங்க அஜித் ப்ரோ, அடிங்க அஜித் ப்ரோ.
பின்னாடி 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 பின்னாடி.
பின்னாடி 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 பின்னாடி. ரைட் சைடு ரைட் சைடு ரிட்ஜு மேலே.
லொகேஷன்
அஜித் ப்ரோ உங்களுக்கு நேரா.
நான் இங்கே பின்னாடி ஒன்று வந்து அடிச்சிடக்கூடாது.
இவனை முதல்ல முடிங்க ப்ரோ. இந்த சைடு அவன் பக்கத்தில் இருக்கான் ஒருத்தன் தான், அவனை முடிங்க.
மேலே வந்துட்டான்.
இவனை தான் சொன்னேன்.
முன்னாடி போனா டேஞ்சர்.
அங்கே இருக்கான் பாருங்க ப்ரோ. இந்த நேரா
முன்னாடி போனா டேஞ்சர்.
அந்த சைடு போகாதீங்க, அங்கே வீட்டில் இருந்தவன் அடிப்பான். வாரான் வாரான். அதான் சொன்னோம்ல, அங்கே வீட்டில் இருக்கவன் அடிப்பான். சரி ஓகே.